கேன்வாஷ் எடுத்துக்கோங்க. நெக் சைஸ் வெட்டிட்டு நம்மளோட பார்டர் இருக்கும்ல, சாரீ பார்டர், அதில் இருந்து குட்டி குட்டியாக வெட்டி அந்த நெக் சைஸ்க்கு ஏற்ற மாதிரி ஸ்டிச் பண்ணி அதுக்கப்புறம் அயன் பண்ணிவிடுங்க. அயன் பண்ணிவிட்டு நமக்கு ஷேஃப்க்கு ஏற்ற மாதிரி வெட்டிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த நெக் ஷேஃபை வந்து ப்ளவுஸ் வித்து லைனிங்ஸை அட்டாச் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதோட பேக் சைடு வச்சு ஸ்டிச் பண்ணிடணும். அதாவது நெக்கோட ஃப்ரண்ட் சைஸ் வந்து பேக்கில் இருக்கணும், சரிங்களா? அப்படியே அந்த லைனிங்கோட பின் சைடு வச்சு அட்டாச் பண்ணிவிட்டு ஃபுல்லாக அந்த நெக் ஃபுல்லாகவே ஓட்டி விட்டுடணும். பார்த்துட்டே இருங்க, எப்படி தைக்கிறேனோ அதே மாதிரி தான் தைக்கணும். ஃபுல்லாகவே ஓட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் உள்ளே இருக்கிற நெக் ஷேப் அதை வந்து கட் பண்ணி நம்ம விட்டுறணும். கட் பண்ணி விட்டுட்டு சின்ன சின்னதாக ஒரு லைட் லைட்டாக வெட்டி விட்டுட்டு பெர அப்படியே திருப்பினீங்கன்னா நெக்கு அந்த ஃப்ரண்ட் சைடு வந்துடும், சரிங்களா? அப்படியே அதுலேயும் வச்சு ஒரு ஓட்டு மட்டும் ஓட்டிட்டு பார்த்துட்டே இருங்க. எப்படி நான் தைக்கிறேனோ அதே மாதிரி தைச்சிங்கன்னா அந்த ஷேப் வந்து உங்களுக்கு சரியாக வரும். அந்த நம்ம முன்னாடி அடிக்கிறது வந்து தான் பார்க்கணும். அதில் எப்படி அடிக்கிறோமோ அதே மாதிரி நம்ம ஸ்டிச் போட்டால் மட்டும்தான் இந்த மாதிரி திருப்பும்போது அந்த ஷேப் மாறாமல் எங்கிட்டுமே அங்கிட்டு எங்கிட்டு போகாமல் கரெக்டாக நமக்கு அந்த ஷேப் வரும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ பாருங்கள், நான் தைச்சிட்டு ஃபுல்லாக உங்களுக்கு காட்டுறேன். நீட்டாக இருக்கும். அதை முடிச்சுட்டு இதே மாதிரி ப்ளவுஸில் ஃபுல்லாக நீங்கள் அட்டாச் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா அந்த பிசுறு தெரியுது, அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் இது பண்ண தேவையில்லை. நம்ம திருப்பி தான் டிசைன் அது மேலே நம்ம வைக்க போகிறோம். வச்சுட்டு லேஸ் வைக்கும்போது அது வந்து ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும். எந்த பிசு பிசுறு வந்து முன்ன மேலேயோ கீழேயோ எதுவுமே தெரியாது. நெக்கோட ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும். இதை முடித்ததுக்கப்புறம் சாரியில் இருக்கும் பார்த்தீங்களா, சாரியில் வந்து கொஞ்சம் கிளாத் வெட்டிட்டு இந்த மாதிரி சமோசா மாதிரி ஃபஸ்ட்டு மடிச்சுக்கணும். மடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த சைடில் மட்டும் லைட் லைட்டாக மடிச்சிங்கன்னா இந்த மாதிரியான ஒரு டிசைன்ஸ் உங்களுக்கு வந்து வந்துடும். ஃபுல்லாகவே அடிக்கணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஷேப் வந்து மாறக்கூடாது. ஒரே மாதிரி நம்ம அடித்தோன்னா தான் நீட்டாக இருக்கும். நீங்கள் பா அடிச்சுட்டா அந்த லாஸ்ட்டில் இருக்கும்ல அந்த இதெல்லாம் வந்து கட் பண்ணி விட்டுறணும். பிசுரெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக எடுத்துருக்குறோம் பற்றியெல்லாம், அதை தனித்தனியாக வெட்டி எடுத்துக்கிறணும். நான் எப்படி வெட்டணும் அதே மாதிரி தான் வெட்டணும். சைட்லலாம் கட் பண்ணி விட்டுறக்கூடாது, அது ஒரு மாதிரி அசிங்கமாகிடும். இதே மாதிரி எடுத்து வச்சுருங்க. ஒன்று ஒன்றா எடுத்து நீட்டாக அதில் வச்சு ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும். இப்போ வைக்கும்போது நம்ம அந்த அந்த ஃப்ளவர் மட்டும் சேஃபாக வைக்கணும். இங்கிட்டு உள்ளே வைக்கும்போது எப்படி வச்சாலும் நம்ம அடிச்சுட்டு அது மேலே மறுபடியும் நம்ம கட் பண்ணிக்கிடலாம். நீட்டாக தான் இருக்கும். பார்த்துட்டே இருங்க, அதே மாதிரி தான் அடிக்கணும்.
நான் வந்து மிஷின்லேயே வந்து கேமரா ஃபிக்ஸ் பண்ணி எடுக்கிறதுனால அது ஸ்டிச் பண்ணும்போது கொஞ்சம் ஷேக் ஆகுற மாதிரி இருக்குது. உங்களுக்கு தெளிவாக தெரியுதுன்னா சொல்லுங்கள், இல்லைன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் மாற்றிக்கிறேன். இந்த மாதிரி ப்ளவுஸோட ஸ்டிச்சிங் அண்டு cutting வந்து எனக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா cutting எப்படி பண்ணுறதுன்னு நான் எல்லாரோட இதுக்குமே சொல்லிடுறேன். அளவு ப்ளவுஸ் இல்லாமலே நம்ம வந்து அளவு எடுத்து நீட்டாக கட் பண்ணலாம். நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நானும் ஒவ்வொருட ஒவ்வொரு ஷேப் ஒவ்வொரு சைஸோட ப்ளவுஸ் வந்து அளவு ப்ளவுஸ் இல்லாமல் எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேன். ஷேப் மட்டும் மாறக்கூடாது. அது மாறாமல் நம்ம அடிச்சிட்டோம் அப்படின்னா ஃபினிஷிங் பார்க்குறப்போ அழகாக இருக்கும் ப்ளவுஸ். இப்போ முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் அந்த சைடில் இருக்கிறதெல்லாம் நான் வீடியோவில் காமிக்கலை, அதை நீங்கள் கட் பண்ணிடணும். ஆனால் நான் கட் பண்ணியிருக்கிறது தெரியுதா உங்களுக்கு? அது சாரி இதாகிடுச்சு, ஒழுங்காக ஷூட் பண்ணலன்னு நினைக்கிறேன். இப்போ லேஸ் வச்சு அதோட கான்ட்ராஸ்ட்டாக கஸ்டமர் வந்து இந்த கலர் லேஸ் தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால் அவங்களோட விருப்பப்படி தான் இந்த லேஸ் வைக்கிறோம். வச்சுட்டு அதை ரெண்டு ஒரு இதோட முடிச்சிடாமல் ரெண்டு ரெண்டு சைடில் ரெண்டுலேயுமே நம்ம அந்த லேஸில் அடித்தா தான் அழகாக இருக்கும். அந்த நம்ம வச்சுருக்க அந்த பிசுறு எதுவுமே வெளியில் தெரியாமல் நீட்டாகவும் நமக்கு வந்து ப்ளவுஸோட ஃபினிஷிங் வந்து கிடைக்கும். இந்த ப்ளவுஸோட ஸ்லீவ் வந்து நான் வீடியோ பண்ணியிருக்கேன். பப் ஸ்லீவ் தான், அது ஈஸியாகவே நம்ம செய்யலாம். அதுக்கும் நீங்கள் வந்து எப்படி cutting வேணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா பப் ஸ்லீவோட கட்டிங்கும் நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ரொம்ப நம்ம கஷ்டப்பட்டெல்லாம் ஸ்டிச்சிங் செய்யணும்னு இல்லை, உங்களுக்கு ஈஸியான ஒரு ரெண்டு மூணு டிப்ஸு தெரிஞ்சாலே நம்ம cutting ஈஸியாக பண்ணிடலாம், ப்ளவுஸும் ஈஸியாக நம்ம தைச்சிடலாம். இது அவ்வளோதான், ஃபினிஷிங் முடிச்சிட்டேன். இப்போ பாருங்கள் ப்ளவுஸ் எவ்வளோ நீட்டாக இருக்குது. இந்த பீட்ஸ் வைக்கிறது நான் வந்து ஷூட் பண்ணல, அதுவும் உங்களுக்கு கண்டிப்பாக சீக்கிரமே நான் செய்கிறேன். இவ்வளோ தான் ப்ளவுஸோட ஃபினிஷிங். கஸ்டமரும் சூப்பராக இருக்குதுன்னு சொன்னாங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.